உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஒரு ரெண்டு விதமான ஒரு விடயம், அதாவது ஒன்று P G T R B தொடர்பாகவும் மற்றொன்று எட்டு செகண்ட் பேப்பர் தொடர்பான தகவல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பல உறவுகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மகிழ்ச்சி. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கும் வந்து ஒரு புத்துணர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த சப்போர்ட்டு தான் எங்களுக்கு அடுத்தடுத்து தேடி உங்களுக்கு ஒரு தகவலை கொடுக்க வேண்டும், ஒரு சரியான ஒரு தகவலை உங்களிடம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்கள் எங்களுக்குள்ளே பிறக்கும். ஸோ அதற்கு உங்களுடைய சப்போர்ட்டு மிக முக்கியம். ஸோ அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகள் ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. ஸோ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு ஸோ முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த தேர்வு நடக்க இருக்குது. ஸோ இதற்கான கால் டிக்கெட் எப்போ வரும் அப்படிங்கிறது ஜனவரி மூன்றாம் வாரத்தில் வந்து இதற்கான கால் டிக்கெட் வெளிவரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜனவரி இருபதாம் தேதிக்கு மேலே வந்து கால் டிக்கெட் எதிர்பார்க்கலாம். சரி, ஓகே. அதில் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து எங்கே எக்ஸாமு, எந்த பேஜ், எந்த சென்ட்ரு, ஸோ எல்லாமே வந்து தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரி, ரைட்டு. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம அதை பற்றி என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தேர்வை எப்படி எதிர்கொள்வது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் எழுத போகிறீங்க. ஸோ எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறது இதுக்காக தான் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வைக்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் போனீங்கனாலே தேர்வுக்கு பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி அந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட் வந்து அங்கே இருக்கும். ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நீங்கள் எல்லா கொஷினுமே உங்களுக்கு தெரிஞ்ச கொஷினை வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, நம்ம வந்து அதை மிஸ் பண்ணிடுவோமோ அப்படிங்கிற அந்த கவலையோட பலரும் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா அந்த கொஷினுக்கு ஏதாவது ஒரு ஆன்சரை போட்டு நீங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி இல்லாமல் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னென்னா, இப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டு வரக்கூடிய கொஷின்ஸு அது ஒரு பக்கம், இன்னொன்று சில கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணாமலே விட்டுருப்பீங்க. அப்போ வெப்சைடு கார்னர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கொஷின் அட்டன் பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த கொஷின் அட்டன் பண்ணலை, எந்தெந்த கொஷின் வந்து டவுட்டோட வச்சிருக்கீங்க, அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸோ அதிலே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இந்த கொஷின் வந்து இப்போ அட்டன் பண்ணலை அப்படிங்கிறதுக்கு ஒரு நீங்கள் வந்து அதில் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ஒரு கலர் மாடிஃபிகேஷனே வரும். ஸோ மூன்று விதமான கலர் மாடிஃபிகேஷன் இருக்கும். ஸோ அதனை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்தந்த கொஷின் அட்டன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதும், இந்தந்த கொஷின் வந்து நம்ம அட்டன் பண்ணாமல் இருக்குது, இந்தந்த கொஷின் வந்து டவுட்டில் வச்சுருக்கிறோம், ஸோ அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ தெரிஞ்ச கொஷினாக ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தி எது டவுட்டான கொஷின் நினைக்கிறீங்களோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த அந்த கொஷின் வந்து மானிட்டரில் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் நூற்றம்பதாவது கொஷினாக இருந்தாலும் சரி, இருபதாவது கொஷினாக இருந்தாலும் சரி, இல்லை ஒன்றாவது கொஷினாக இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் எந்த கொஷின்ங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணாலே அந்த இடத்துல நீங்கள் அந்த கொஷின் வந்துடும். ஸோ அதை வச்சு நீங்கள் அந்த கொஷினுக்கான ஆன்சரை கிளி கிளிக் பண்ணிடலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அட்டன் பண்ணதுக்குள்ளே அது போயிடும். ஸோ எத்தனை கொஷின் அட்டன் பண்ணியிருக்கீங்கிற முதற்கொண்டு அதில் மானிட்டரில் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ இது வந்து கொஞ்சம் ஈஸி தான். ஆனால் ஃபஸ்ட் டைம்ங்கிறனால எங்கே நம்ம தவறு பண்ணிடுவோமுங்கிற ஒரு அந்த பதட்டம் இருக்கும். ஆனால் அப்படிலாம் எந்த ஒரு பதட்டப்பட வேண்டியதுக்கு எதுவுமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைம் ஓரியன்ட், டைம்ங்கிறது என்னென்னா எல்லாரும் பத்து மணிக்கு போன உடனே பத்து மணிலேருந்து டைம் வந்துருமோ அப்படிலாம் இல்லை. உங்கள் சிஸ்டம் எப்போ ஆன் ஆகுதோ, உங்கள் கையில் வந்து ஆன் பண்ணுறீங்களோ அதில் இருந்து தான் டைம், ரைட்டுங்களா? ஸோ அப்போ டைமுங்கிறது நம்ம தான் சூஸ் பண்ணுறோம். நம்ம எத்தனை மணிக்கு போகிறோமோ, நமக்கு எத்தனை மணிக்கு அந்த கம்ப்யூட்டரை வந்து நமக்கு வந்து ஓப்பன் பண்ணி தர்றாங்களோ அந்த ஓப்பனில் இருந்து அந்த கொஸ்டின் நமக்கு மானிட்டரில் வந்ததில் இருந்து நம்ம டைம் வந்து ஓடும், சரிங்களா? இது வந்து என்னென்னா பதட்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் மவுஸை வச்சு நீங்கள் பண்ணக்கூடியது தான். நீங்கள் கீபோர்டு இதில் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது, சரிங்களா? சரி, ஓகே. இது ஒரு விடயம். இதில் பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், எங்கே நம்ம தவறு பண்ணிடுவோமோ, கம்ப்யூட்டர் நாலேஜ் பெரிய அளவுக்கு நமக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லையே, நம்ம வந்து சரியாக பண்ணிட முடியுமா, அப்படியான சிலருக்கு வந்து ஒரு சந்தேகங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணக்கூடியவங்களுக்கு, ஸோ ஏற்கனவே அட்டன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பிஜிடிஆர்பி அட்டன் பண்ணவங்க இருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணவங்க இருப்பாங்க. அவர்களுக்கு கண்டிப்பாக இது வந்து தெரியும். அதே நேரத்தில் ரெண்டுமே அட்டன் பண்ணாமல் சிலர் வந்து புதிதாக இப்போ தான் அட்டன் பண்ணுறவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இங்கே நம்ம தவறு பண்ணிடுவோமோ அப்படின்ட்டு. ஸோ அப்படியான எந்த ஒரு குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு விடயமாக தான் இருக்கும். அதை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறோம் அதுதான் முக்கியம். ஸோ அதற்காக தான் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுங்கிறது ஒன்று வைக்கிறாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜிடிஆர்பி, இதில் பலரும் கேட்கக்கூடிய ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஜிடிஆர்பி கண்டிப்பாக வருமா அப்படிங்கிற ஒரு விடயம். வரும் அப்படிங்கிறதுக்கு ஆனுவல் பிளான்லேயே சொல்லிட்டாங்க. வேக்கன்சி கூடுமா அப்படின்னா வேக்கன்சி கூடுவதற்கான சில சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது அப்படிங்கிற நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ இந்த பிஜிடிஆர்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிஜிடிஆர்பியில் வந்து இருந்த அந்த வேக்கன்சி முழுமையாக ஃபுல்ஃபில் ஆயிருச்சா? ஸோ இந்த ஒரு கேள்விகள் பலரும் கேட்கக்கூடிய ஒரு விடயம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபில்ஃபில் ஆயிடுச்சானா அப்படியான எந்த ஒரு விடயமும் இல்லை. கட் ஆஃபை பொறுத்து அந்த கேண்டிடேட்டை பொறுத்து என்னென்னா அது ஃபில்ஃபில் ஆயிருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில வேக்கன்சி வந்து இன்னும் வந்து முழுமையாகலை. இதில் சில வேக்கன்சி பார்த்தீங்கன்னா கோர்ட்டோட நடைமுறையினால் அதுவும் ஃபில்ஃபில் ஆகாமல் இருக்குது. ஸோ இதுதான். இப்போ இப்போ செகண்டரி செலெக்ஷன் லிஸ்ட் வருமா அப்படிங்கிறதுக்கு ஸோ இதற்கான இந்த உறுதித்தன்மை இல்லாத ஒரு விடயத்தில் அதனை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். ஸோ அடுத்த தேர்வுக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட் வந்தால் மகிழ்ச்சி தான், ஆனால் அதை இன்னும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறது. அதே நேரத்தில் இந்த கோர்ட்டு நடைமுறை வந்து எல்லாரும் கேட்குறாங்க. கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு சொல்லிட்டு அது திரும்பவும் வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. ஸோ அது எப்போ சார் அதற்கான தீர்வு வரும், ஸோ எப்போ அந்த வழக்கு தீர்ப்பு வரும் அப்படிங்கிற அந்த கேள்விகள் பலரும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினெட்டாம் தேதி இதற்கான ஒரு அறிவிப்பு வரும் கோர்ட்டு மூலமாக அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. என்ன மாதிரியான அறிவிப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்வதற்கு இல்லை. ஏன்னா இது கோர்ட்டோட நடைமுறை. ஸோ அந்த கோர்ட்டோட நடைமுறைங்கும் போது கோர்ட்டு இதுதான் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுலாம் அது யாரும் சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. ஸோ அது கோர்ட்டோட நடைமுறை. ஸோ கோர்ட்டை மீறிய ஒரு செயலாக மாறிவிடும், ரைட்டுங்களா? ஸோ ஏன்னா கோர்ட்டு சொல்லாத விடயத்தை நம்ம பேசக்கூடாது. அதே நேரத்தில் பதினெட்டில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது தீர்ப்பு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி வந்துருச்சுன்னா அது உள்ளபடி என்னென்னா அடுத்த கட்ட நகர்வு அந்த போஸ்டிங்கை வந்து அவர்களுக்கு கிடைக்குமா, இல்லை வந்து அந்த போஸ்டிங் வந்து பெண்டிங்கில் இருக்குமா அப்படிங்கிறது தெரியும். ஒருவேளை வந்து அந்த போஸ்டிங்கை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற போது ஸோ இந்த நிலையெல்லாம் முடிந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வேக்கன்சி என்னங்கிறது தெரியும். ஸோ உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் கோர்ட்டு வந்து ஏற்கனவே சொன்ன ஒரு விடயம். ஸோ அதை வந்து நிறைவேற்றாத பட்சத்தில் தான் நீங்கள் வந்து இப்போ மீண்டும் வந்து கோர்ட்டுக்கு வந்து அவமதிப்பு வழக்கு போட்டிருக்கீங்க. ஸோ அதில் என்ன அடுத்த கட்ட நகர்வு இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில அந்த ஸ்டார் கொஷின் வந்து பலரும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டார் கொஷின் இருந்துச்சு, ஸோ அது வந்து நாங்கள் கரெக்டான ஆன்சரு, இப்போ பழைய ஏற்கனவே நடந்த பிஜிடிஆர்பியில் வந்து இந்த ஆன்சர் தான் சரின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்திருந்தப்போ அந்த கொஷின் கரெக்டான ஆன்சர் அதுன்னு தான் சொல்லிட்டு நாங்கள் கொடுத்தோம். ஆனால் வந்து அது தவறுன்னு சொல்லிட்டு இப்போ மாற்றிட்டாங்க. ஸோ இது எப்படியான நடைமுறை அப்படின்ட்டு பல உறவுகள் கேட்குறீங்க. இந்த ஸ்டார் கொஷின் பிரச்சனை வந்து இன்னும் தீர்ந்த பாடு இல்லை. ஸோ நம்ம கேட்டதுக்கே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து நார்மலைசேஷன் இப்படி தான் பண்ணுவோம், ஸ்டார் கொஷின் இப்படி தான் எடுத்து வைப்போம் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ நாங்கள் நோட்டிஃபிகேஷன்லேயே நாங்கள் அதை தெளிவுபடுத்திட்டோம்னு தான் டிஆர்பி போர்டில் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டார் கொஷின் கரெக்டான ஆன்சர் கொடுத்து அதை தவறுன்னு கொடுத்துருக்கும்போது அதை வந்து நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லலாம் பலரும் கேட்டிருந்தாங்க. இதில் வந்து ஒரு சகோதரி கூட ஆர்டிஐ போட்டு கூட அவங்க தகவல் கேட்டிருந்தாங்க. பட் அதற்கு எந்த பதிலும் வரலைன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து மேல்முறையீடு வந்து அவங்க போயிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ பலரும் வந்து கேட்கக்கூடியது. அதில் ஒரு சகோதரி கூட நான் கோர்ட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து போஸ்டிங் போட்டாச்சு. ஸோ இருக்கக்கூடியது வந்து இந்த கோர்ட்டு நடைமுறை விடயங்கள், சிலது பேக்லாக் வேகன்சி அந்த இதில் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ கோர்ட்டுக்கு போகலாமா அப்படின்னா ஆதாரபூர்வமான உங்களிடம் வந்து தகவல் இருக்கின்றது, ஸ்டார் கொஸ்டின் நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன், ஸோ நான் அதை பேஸ் பண்ணி நான் பண்ண போகிறேன், உங்களுக்கு தெளிவாக இதுதான் சரியான ஆன்சர்னு தெரியும் பட்சத்தில் அது அடுத்த டிஆர்பியில் இந்த தவறுகளை சரி பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கான ஒரு வாய்ப்பு வரும்போது கட் ஆஃபில் மாற்றம் வந்து உங்களுக்கு அந்த போஸ்டிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கான அந்த வாய்ப்பு கூட வரலாம், சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு இது தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா அடுத்த பிஜிடிஆர்பிக்கு உங்களை தயார்படுத்திக்கங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம்.